பின்னுக்கு வந்து கூட கட்டி கொண்டு போறாரு அந்த ஐயா. சின்ன சின்ன இதை இதை சாப்பிடலாம். முன்பக்கம் பார்த்தீங்கன்னா இதால நான் பைக் ஓடி போகணும். நான் உண்டை பிடுங்க போறேன் பூனைப்பழம் உண்டை.
கல்லறைகள் இருக்குது. அதான்
காரைநகர் பாலம் தெரியுது தூர. ஹலோ வணக்கம் நண்பர்களே.
Hi hi.
இப்போ நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு சொன்னா, அதாவது பொன்னால கிருஷ்ணன் கோயிலுக்கு போற ரோட்டில் நாங்கள் இப்போ நிற்கிறோம்.
ஸோ இப்போ நாம அந்த பொன்னால காட்ட போய் பார்க்க போறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொன்னாலை மெயின் ரோட், அதாவது வந்து பொன்னால கிருஷ்ணன் கோயிலுக்கு போற ரோட்டில் தான் நான் இப்போ நிற்கிறேன். இங்கால போனீங்கன்னு சொன்னா ரவுண்ட போட்டுக்கு போகலாம், கார்னருக்கு போற ரோட். அதே மாதிரி இங்கால மற்ற எதிர் பக்கம் போனீங்கன்னு சொன்னா பொன்னால கிருஷ்ணன் கோயிலுக்கு நாங்கள் போய் சேரலாம். இப்போ நாங்கள் போக போகிற வழி வந்து இந்த வழியில தான் நாங்கள் போக போகிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்பெட் ரோட் அல்ல, ஒரு மண் ரோட்டு தான். இந்த வழியில நாங்கள் போக போகிறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா வெளிதான், பெருசாக ஆள் நடமாட்டம் ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக வந்து வெளியான இடம். இப்போ நாங்கள் வந்து அந்த ரோட்டால் வந்து கொண்டிருந்த நாங்கள் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடற்கரை இருக்குது.
வார வழியில ஒரு கடற்கரை இருந்தது. அதான் அந்த பின்னுக்கு பாக்குறீங்க நீங்க. ஸோ இதான் அந்த கடற்கரை.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பக்கம் வந்து மரங்கள் நிறைஞ்சிருக்கு நிறைய. இதான் வந்து அந்த கடற்கரை. நிறைய பேர் வந்து மீன்பிடி தொழிலில் ஈடுபடுற ஒரு கடற்கரை தான் இது. கீழே வந்து சேற்று நிலம், நிறைய கண்டல் தாவரங்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. கடற்கரை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இதுகளில் பெருசா போட் வள்ளம் ஒன்றும் இல்லை. இதுல இருந்து பார்த்தோம்னு சொன்னா அங்கால காரைநகர் பாலம் தெரியுது தூர.
ஸோ இதான் அந்த கண்டல் தாவரம். இது குறிப்பா கடற்கரை பகுதிகளில் காணப்படும். ஏனென்றா இந்த கண்டல் இது காணப்படுறதால இந்த கடல் அரிப்புகளில் இருந்து இந்த கண்டல் தாவரம் பாதுகாக்குது. ஸோ இது இருக்கிறது இந்த கடலுக்கு ஒரு அனுகூலம்.
தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பனைகள் எல்லாம் தெரியுது. இது பனைகள் நிறைஞ்ச ஒரு இடம். இதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சுற்றி காட்டுறேன். இவர் வந்து ஏதோ பிராகு பார்த்து கொண்டிருக்கார். இது வந்து கடற்கரை. கடற்கரையில் வந்து நிறைய கல்லுகள் எல்லாம் இருக்குது சைட்டில். எல்லா முருங்கை கற்களும் நிறைய சிப்பிகளும் நிறையவே காணப்படுது. அதோட கண்டல் தாவரங்களும் நிறைய இருக்குது.
ஸோ இந்த வீடியோவில் நாம் பொன்னால காட்டு தான் பார்க்க வந்தாங்க. அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. அது என்ன சுவாரஸ்யம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டுக்கு நடு மத்திய பகுதியில் ஒரு கோயில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இது போகிற பாத்தீங்க பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இந்த இதால் போகிற ரோட் சரியா, இதால் அப்படியே போய் அப்படி போக போக ஒரு காடு வரும். இந்த காடு வழியாக நாங்கள் போய்கொண்டு முடிகிற சமயம் நடுப்பகுதியில் ஒரு கோயில் இருக்குது. சரி, அதையும் போய் இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் இந்த வார வழியில தான் இந்த கடற்கரையை பார்த்து நாங்கள் நாங்கள் போக வேண்டிய தூரம் வந்து நிறையவே இருக்குது. நாங்கள் இப்போ எங்களோட பட பயணத்தை வந்து தொடர்ந்து தொடர போகிறோம்.
ஒரே வழியாக இப்போ ஒரு நல்ல ரோட்டில் வந்துட்டோம். முதல் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் சரியான கல், ஸோ வர்றது கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரோட்டு இப்போ சுலபமாக போகிற மாதிரி இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காட்டு பகுதி, இந்த நடுப்பகுதியாக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
ஸோ இப்போ நாம அந்த காட்டுக்கு நடுப்பகுதியில் இருக்கிற கோயில் சாத்தாண்டைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது, நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அதில் கோயில் தெரியுது. இதுதான் அந்த காட்டுண்ட நடுப்பகுதியில இருக்குது. சரி, இப்போ நாம போக போகிற இடம் பொன்னாலக்காடு. அந்த பொன்னாலக்காட்டுன்ற ரோட் அதில் இப்போ நிற்கிறோம். அந்த நிற்கிற பகுதிகளில் குறிப்பாக ஒரு விசேட தாவரங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பாக அந்த உலர் காலத்தில் வளர்கிற தாவரங்கள் இதான். பார்த்தீங்கன்னா இந்த இலை கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். மற்ற இது அதான் தடிப்பாக இருக்கிறபடியாக தான் அந்த உலரில் இருந்து பாதுகாக்குது. நண்பர்களே, இப்பொழுது நாங்கள் பொன்னால காட்டுக்கு போகிற ஒரு வழி தான். ஸோ இதான் அந்த ரோட்டு. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சோத்த கலர் மண் தான் போட்டுருக்காங்க. அப்படியே நேராக போகுது வேறங்க. ஸோ அந்த போகிற வழியில தான் நான் இப்போ நிற்கிறேன். குறிப்பாக இதுகளில் ஆட்கள் நடமாட்டம் இல்லை. உங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாவரங்களோட உயர்த்திய பாருங்க. ஸோ இதுகளில் இரவு வேளைகளில் நடமாடுறது கொஞ்சம் பயம். சரி, இப்போ நாம் பொன்னாலக்காட்டுக்கு போக போகிறோம் இந்த வழியாகத்தான். சரியா, வாங்க போகலாம். சரி, இப்போ கிளம்பிட்டோம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே சைட்டில் மயானம் மயானம் இருக்குது, அதை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இங்கால கல்லறைகள் இருக்குது. அதாவது குறித்தா கிறிஸ்தவர்களை அடக்கம் செய்யறதுக்கு எரிக்கிறையில அவைகளை புதைக்கிறது. அதுக்காண்டி அந்த புதைச்சி போட்டு அதுக்கு மேலே கல்லறை மாதிரி வச்சிருக்கணும்.
இப்ப நாங்கள் வந்து நிக்கிறது வந்து ஒரு மேடான பகுதி. ஆஹ் ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல பள்ளமா இருக்குது ரெண்டு பக்கமும். ஆஹ் இந்த மேட்டு பகுதியால நான் போக போறோம். நடுவுல ஒரு பாதை இருக்குது. ஆஹ் முன்பக்கம் பாத்தீங்கன்னா இதால நான் பைக் ஓடி போகணும். ஆஹ் ரெண்டு பக்கமும் வந்து தண்ணி இருக்குது. இங்கால போட்டுகள் எல்லாம் இருக்குது, சின்ன சின்ன போட்டுகள். இப்ப நான் இதால நாங்கள் போக போறோம்.
ஒவ்வொரு பக்கம் இருக்கும் அந்த கடற்கரை.
நானும் போ. இப்போ நான் அந்த போற வழியில தான் நிக்கிறேன். சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே வந்து கடல், நடுவுல வந்து மேடு உண்டு. அந்த மேட்டு பகுதியில தான் நாங்கள் இப்ப ரெண்டு பேரும் நிக்கிறோம். இங்கால மீன் பிடிக்கிற இடமெல்லாம் நிறைய இருக்கு. அவர்கள் மீன் பிடிக்கிற இடம் வலை வச்சுட்டு போயிருக்கிற நிறைய பேர். தூர பாக்குறது தூர தெரிகிறது வந்து காரைநகர். இப்ப காரைநகருக்கு இந்த சைட் தான் நாங்கள் இப்ப நிக்கிறோம். மழை இப்ப வந்து மழை பெஞ்ச காலம் என்று சொன்னபடியா இங்கால வந்து தண்ணி நிக்குது. வேற இறங்கி இருக்கா பாப்போம். இங்கால வந்து சேறு நிலம் வந்து கொஞ்சம் சேரா இருக்குது. அதனால நடக்க வந்து புதையுது. சரியான காத்து வீசி கொண்டு இருக்குது இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய காத்துகள் வீசுது. முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஐயா ஒரு ஆள் மீன் பிடிக்க போறாரு இப்பதான் வந்து. பின்னுக்கு வந்து கூட கட்டி கொண்டு போறாரு அந்த ஐயா.
பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு ஒற்றை அடிப்பாதை. அதாவது இதுல சைக்கிளோ இல்லை பைக்கிலோ போறீங்கன்னா இதுல சரியான கஷ்டம். ஸோ இதுகளில் கார்கள்ல போறது ஏலா. வராங்க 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 போயில. அந்த காட்டு பகுதிகளில் உள்ளுக்க இருக்கிற முட்புதர் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இப்போதைக்கெல்லாம் வர இந்த கத்தாழை பார்த்தீங்கன்னா இது நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல. இந்த குறிப்பாக இந்த கண்ட இதை இந்த குறிப்பாக இதில் கிடக்கிற இந்த கத்தாழை தாவரங்களை இதை சட்ட அகற்றுறது, அதாவது கொண்டு போகிறது, வீட்டை கொண்டு போகிறதெல்லாம் சட்ட ரீதியான தண்டனைக்குரிய குற்றம். ஸோ இதை நாம் கொண்டு போயிடலாது. இது பார்த்தீங்கன்னா குறிப்பாக நல்ல அலோபரான்னு சொல்லினோம், உடலுக்கு நன்மை தரக்கூடியது, பல வகையிலும் உதவக்கூடியதான் அந்த கத்தாழை. பார்த்தீங்கன்னா இந்த இதில் இந்த காட்டு பகுதிகளில் குறிப்பாக உள்ளுக்க என்ன இருக்குமெண்டே தெரியாது. ரெண்டாலும் அந்த பறவைகளின் சத்தம் நல்ல இனிமையாக இருக்குது. அத்தோட குறிப்பாக இந்த காட்டு பகுதிகளில் யாரும் இருக்க மாட்டினோம். ரெண்டாலும் ஒரு அமைதியானது, சரி அமைதியாக இருக்கும். இந்த பறவைகளின் சத்தம் ஒரு மனதுக்கு ஒரு அனி அமைதி. ஸோ நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம நாகதாளி.
இதுல பாத்தீங்கன்னா குறிப்பா முள்ளு முள்ளா இருக்குது. ஏன் முள்ளு முள்ளா இருக்குன்னு பார்த்தா, அதாவது வர்ற விலங்குகள்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கான அந்த நாகதாளி முட்களை கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இது பாத்தீங்கன்னா இந்த கொஞ்சம் மொத்தமா இருக்கு. பாத்தீங்கன்னா குறிப்பா இதுகள் உலர் வலயத்துல இருக்கபடி, அதாவது உலர் காலம், கோடை கால கோடை காலங்கள்ல பாத்தீங்கன்னா தங்களை பாதுகாத்துறதுக்கு தடித்த இதை கொண்டு இருக்கும். அதால அவ சேஃபா இருக்கும்.
இப்போ நான் இந்த காட்டுக்குள்ள தான் நிற்கிறேன். இந்த காட்டுக்குள்ள வந்து இன்னைக்கு வந்து ஒரே பச்சையா இருக்கு. நான் உள்ள போகலாம்னு நினைச்சேன், ஆனா உள்ள வந்து என்னால போயிடாம கிடக்குது. ஆஹ் இன்னுக்கு ஈச்ச மரங்கள் அதுகளெல்லாம் இருக்குது, மரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இதுக்குள்ள போக கொஞ்சம் பயமாவும் இருக்கு. சின்ன வயசுல நாங்கள் சாப்பிட்ட பூனைப்பழம்னு சொல்லுவோம். அந்த மரங்கள் அந்த செடி உண்டு, அது ஒரு சாரி அது ஒரு கொடி உண்டு, அதெல்லாம் வளர்ந்துருக்குது. அந்த பூனைப்பழம்னு சொல்லுவோம். நான் உண்டை பிடுங்க போறேன் பூனைப்பழம் உண்டை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த பூனைப்பழம். இதை உடைச்சா இதுக்குள்ள இந்த இப்படி ஒரு இது வரும், சின்ன சின்ன இதை இதை சாப்பிடலாம். சரியா புளிக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்னல சாப்பிட்ட ஒரு ஞாபகம் வருது. இப்போ நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த காட்டுக்குள்ளே உள்ளே போகிறேன். இந்த இதுகளில் இருக்கிற அந்த முள்ளுகள் எல்லாம் பிடிச்சி பிடிச்சி இழுக்குது, போக விடாம. இந்த முள் இந்த இந்த மரத்தில் வந்து நிறைய முள்ளுகள் இருக்குது, உடம்பெல்லாம் குத்துது சரியா.
இந்த வீடியோக்குரிய நேரம் அதிகமாக இருக்கிறபடியால் இதுன்ற மிகுதி வீடியோவை பார்ட் டூவில் நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம்.
மரத்தை அடர்ந்த செடியெல்லாம் இருக்கிற இதுக்குள்ள.
அதையும் மறக்காமல் கண்டிப்பாக இதோட வீடியோவோட சேர்த்து பாருங்கள். அதுவரையும் நன்றி, பாய்.